வணக்கம் உறவுகளே, நான் ஏ கே பூமிராஜன், தாய்நாடு மக்கள் கட்சி யாதவர் தேசிய பேரவைத் தலைவர் பேசுகிறேன். கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை இந்த கோனார் சமுதாயம் வாழ்கிறோம், யாதவர் சமுதாயம் வாழ்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம வந்து திருமலை நாயக்கர், வீரபாண்டிய கட்டபொம்மன், தேவராயர் அப்படி ஏதோ ஒரு படத்தெல்லாம் போட்டு கோனாரும் நாயக்கர் சமுதாயமும் ஒன்று என்று சொல்லிக்கொண்டு பிரிவினைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள், தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள், சில யாதவ சமுதாய தலைவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாச்சே ராமச்சந்திரன், அவர் என்ன ஜாதி என்று தெரியாது, ஆனால் யாதவர் என்று சொல்கிறார். கோகுல மக்கள் கட்சி தலைவர் எம் இ சேகர் என்ன ஜாதி என்று தெரியவில்லை, ஆனால் யாதவர் என்று சொல்கிறார். தேவநாதன் என்ன ஜாதி என்று தெரியாது, ஆனால் அவரும் யாதவர் என்று சொல்கிறார். நம்ம உடனே கண்டுபிடிச்சிடலாம் யார் தமிழர், யார் பிற மொழி பேசுகிறவங்க. நான் யாதவர்னு சொல்லிட்டா நம்ம வந்து தெலுங்கர் ஆயிட முடியாது, நம்ம வந்து பிற மாநிலத்திலிருந்து பஞ்சம் பிழைக்க வந்தவன் கிடையாது. பூர்வீக தமிழர், முல்லை நில தமிழர்கள், ஆயர், இடையர், கோனார், நமக்கு சாதி சான்றிதழ் தான் யாதவர்ன்று இருக்கிறது. இந்த வரலாறு உள்ளவர்கள் நம்ம வந்து என்ன பண்ணணும், யார் தெலுங்கு பேசுகிற நாயக்கர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், யார் தமிழ் பேசுகிற கோனார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்பதுதான் இப்போதைய காலகட்ட சூழ்நிலையாக இருக்கிறது. கொல்லா நாயக்கர், வஸ்திரா நாயக்கர், கம்பளத்து நாயக்கர், நாயுடு, ரெட்டியார் பல உட்பிரிவை வைத்து யாதவர் சாதி சான்றிதழை வாங்கி கோனார் சமுதாயத்திற்கான கிடைக்க வேண்டிய கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் பங்கீடு, இடஒதுக்கீடு, மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ, எம்பி அனைத்து பதவிகளையும் ஆட்டையை போடுவதற்காக ஒரு கூட்டம் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒத்து ஊதி கொண்டிருக்கும் யாதவ சமுதாய பல அமைப்புகள், பல இயக்கங்கள், பல கட்சிகள். ஏன்னா கோனாருக்கு வந்து ஆள் பல வேணுன்றக்காக தென் மாவட்டத்தில் ஒரு ஆதிக்க ஜாதி வெறி பிடித்தவர்கள் நம்மளை வெட்டுவாங்க, குத்துவாங்க, நம்ம ஆடு மாடுகளை திருடிட்டு போயிடுவாங்க, நம்ம சொத்துக்களை அபகரிச்சிருவாங்கன்றக்கு அவர்களுக்கு பயந்துக்கிட்டு பிற மாநிலத்தில் இருக்கிற கொல்லா நாயக்கர், வஸ்திரா நாயக்கரை இணைச்சிக்கிறது. அதே மாதிரி வட மாநிலமாக போகட்டும், கோயம்புத்தூர், ஒவ்வொரு மாநிலத்தில் ஒரு ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற ஆதிக்க ஜாதி வெறி பிடித்தவர்களுக்கு பயந்துக்கிட்டு தான் இந்த கொல்லா நாயக்கரையும் வஸ்திரா நாயக்கரையும் கம்பளத்து நாயக்கரையும் இந்த கோனார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இணைக்கிறார்கள். அது நமக்கு ஆபத்து என்பது தெரியாமல் நம்மளை அழிக்கக்கூடியவன், நம் சொத்துக்களை அபகரிக்கக்கூடியவனை நம்ம அர அரவணைக்கிறோம்.
நம்ம வந்து கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் பங்கீடு, இடஒதுக்கீடு கிடைக்க வேண்டும். அதற்கு வந்தவன் போனவனெல்லாம் நம்மளுடைய சொத்துக்களை அபகரிக்கிறதுக்கு சொந்தம் கொண்டாடக்கூடாது. இன்றைக்கி இந்த கோனார் சமுதாயம், இந்த யாதவ சமுதாயம் எல்லா கட்சியிலையும் இருக்கிறாங்க. அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் இருக்கிற அத்தனை கட்சியிலையும் இருப்பார்கள். ஆனால் இவர்கள் என்ன கட்சியை தவிர வேறு ஒன்றும் தெரியாது. சமுதாயத்தில் என்ன செய்ய வேண்டும், சமுதாயத்திற்காக போராட வேண்டுமா, சமுதாயத்திற்காக என்ன சேவை என படிக்கின்ற இளைஞர்களுக்கு என்ன செய்யணும், அதெல்லாம் தெரியாது. சாப்பிட்டோமா, தூங்கணுமா, எவனாவது ஆதிக்க ஜாதி வெறி பிடித்தவனுக்கு ஜால்ரா போட்டோமான்னு. தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் நம்மளை எவன் தூக்கி போட்டு வெட்டுறானா, குத்துறானா, நம்ம சொத்துக்களை ஆட்டையை போடுறானா, நம்ம ஆடு மாடுகளை திருடுறானா, அவனைத்தான் நம்ம மாமன் மச்சான் பங்காளி சித்தப்பான்னு தூக்கி பிடிச்சி கொண்டாடி கொண்டாடி நம்மளுடைய சொத்துக்கள் அனைத்தும் பறி போய் விட்டது. இன்னும் பயந்து பயந்து வாழ்கிறாங்க. அவன் தான் எம்எல்ஏ ஆகணுன்ற, எம்பி ஆகணுன்ற, அமைச்சர் ஆகணுன்ற, மாவட்ட செயலர் ஆகணும், அவனை முத தூக்கி எறியுங்கள். தமிழ் சமுதாயத்திற்குள்ளே இருக்கிற தமிழ் குடி உறவுகளை நீங்கள் அரவணைக்க பழகுங்கள். எவன் ஒரு ஆதிக்க ஜாதினா அவன் உண்மையிலே அவன் பூர்வீக தமிழன் கிடையாது. பிற மாநிலத்தில் திருடுறது, கொள்ளையடிக்க வழிப்பறி, அங்கே அடித்து விரட்டணும்னு அவன் என்ன பண்ணுறான், தமிழ்நாட்டில் வந்து ஒளிஞ்சிக்கிறதுக்காக தான் தமிழ்நாட்டுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இங்கேயும் திருடுவேன், கொலை பண்ணுவேன், ஆட்டையை போடுவேன், வழிப்பறி பண்ணுவேன். அவனுடைய வேலையே வந்து அந்த தொழில் தான். இப்போ நம்ம கோனாருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆடு மாடு விவசாயம், பால் கறப்பான், நம்ம இதை தான் தொழில். ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு தொழில் இருக்குது. தொழிலே இல்லாமல் கொள்ளையடிப்பது மட்டும்தான் தொழிலாக வைத்திருப்பவன் தான் தமிழ்நாட்டில் நிறையா இருக்கிறான். நம்ம வந்து மொதல் விழிப்புணர்வு வேணும். இங்கே இருக்கிற தமிழ் குடிகளை முத நீ வந்து தமிழனாத்தான் முத பிறந்திருக்கிற. கோனாருண்டா என்ன, நம்ம வந்து முல்லை நிலத்தோடைய தமிழர்கள். இந்த முல்லை நிலத்தில் பிறந்துட்டு நம்ம வந்து தமிழ் மீது கொஞ்சம் பற்று இருக்கணும், தமிழ் சமுதாயத்தின் மீது பற்று இருக்கணும். தமிழ் தமிழன் யாரென்று அவர்களை முத தேடி அவர்களை அரவணைக்க பழகிக்கொள்ளணும். நீ யாதவர் என்று போட்டுவிட்டால் நான் வந்து அகிலம் முழுவதும் இருக்கிறேன், உலகம் முழுவதும் இருக்கிறேன், பெருமைப்பட்டு கொள்ளலாம். ஆனால் நமக்கு பக்கத்தில் இருப்பவனை அரவணைக்க பழகிக்கொள்ளுங்கள். தமிழனை தமிழன் தான் தூக்கி பிடித்து கொண்டாட வேண்டும். தமிழ் தமிழ் என்றுதான் தமிழ் தேசியத்தை வென்றெடுக்க வேண்டும். பிற மாநிலத்திலிருந்து பிழப்பு தேடி வந்தவனை நீங்கள் தூக்கி பிடித்து கொண்டாடினால் உன் வீட்டில் இருக்கும் சொத்துக்கள் இருக்காது. உன் பிள்ளை குட்டிகள் அனைத்தையும் நடுரோட்டில் தள்ளிவிட்டு அவன் போய் வீட்டில் நுழைந்து கொள்வான். முதலில் இந்த கோனார் சமுதாயம், இந்த யாதவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நமக்கு முதலில் வந்து தமிழ் பற்று வேண்டும். தொண்ணூறு சதவீதம் பேருக்கு தமிழன் மீது பற்று இல்லாத சமுதாயமாக இருக்கிறது. அது யாதவ சமுதாயமாக இருக்குது.
இப்போ இஸ்லாமியர் மதம் மாறினா கூட அவங்களுக்கு அந்த தமிழ் உணர்வு இருக்குது. கிறிஸ்தவர்கள் மதம் மாறினா கூட அவர்களுக்கு தமிழ் உணர்வு இருக்குது. ஏன் நீங்கள் யாதவர்னு ஒரு சாதி சான்றிதழ் வச்சிருக்கிறதுனால ஏன் உங்களுக்கு தமிழ் மீது பற்று இல்லை? ஏன் தமிழனாக எங்களை போன்ற தமிழ் தேசியம் பேசினால் உங்களுக்கு கோபம் வருகிறது? பிற மாநிலத்திலிருந்து பஞ்சம் பழைக்க வந்தவனை தூக்கி பிடித்து கொண்டாடும் நீங்கள், ஆரியனையும் திராவிடனையும் தூக்கி பிடித்து கொண்டாடும் நீங்கள் ஏன் சுயமாகவும் சிந்திக்க மாட்டேன்றீர்கள்? தமிழர்கள் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும். தமிழ்நாட்டை தமிழன்தான் ஆள வேண்டும். இன்னைக்கு ஒவ்வொருத்தனும் போராட்ட களத்திற்கு வந்து விட்டார்கள். போராட்ட களத்திற்கு வராத சமுதாயம் என்றால் அது இந்த கோனார் சமுதாயம், யாதவ சமுதாயம்தான்.